இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காதல் ஜோடியை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற போலீசார், பொதுமக்கள் வாக்குவாதம். ஆன்லைனின் பகுதி நேர வேலை பெண் உட்பட இருவரை ஏமாற்றி 12 லட்சம் ரூபாய் மோசடி. புதுச்சேரியில் நடைபெற்ற Miss and Mister fashion show ஒய்யாரமாக நடந்து வந்து அசத்திய கல்லூரி மாணவ மாணவியர். உல்லாசமாக இருக்க பெண் வேண்டுமா என சமூக வலைதளத்தில் விளம்பரம் அனுப்பி 50க்கும் மேற்பட்டவர்களை ஏமாற்றி பணம் பறித்த கடலூர் பெண்ணை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். தஞ்சாவூரை சேர்ந்தவர் விக்னேஷ் புதுச்சேரியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் மேலாளராக உள்ளார். கடந்த 13ஆம் தேதி உல்லாசமாக இருக்க பெண் வேண்டுமா என வாட்ஸ்அப்பில் தகவல் வந்தது. அதில் இருந்த மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு பேசினார். மறுமுனையில் பேசிய பெண் எந்த மாதிரியான பெண் வேண்டும் எனவும் அதற்கான பணம் குறித்தும் பேசினார். அடுத்த சில நிமிடத்தில் விக்னேஷ் மொபைல் போனுக்கு சில பெண்களின் புகைப்படத்தை அனுப்பி இதில் யார் வேண்டும் என தேர்ந்தெடுக்க கூறினார். விக்னேஷ் தனக்கு பிடித்த ஒரு பெண் புகைப்படத்தை தேர்வு செய்து அந்த பெண் கூறியபடி முன்பணமாக அவரது ஜிபே எண்ணுக்கு 5000 ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த விக்னேஷ் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் பணம் அனுப்பப்பட்ட மொபைல் எண்ணை கொண்டு வங்கி கணக்கு மூலம் விசாரித்த போது கடலூரை சேர்ந்த காயத்ரி என தெரிய வந்தது. காயத்ரியை கைது செய்த போலீசார் அவரது வங்கி கணக்குகளை ஆய்வு செய்த போது கடந்த 6 மாதங்களில் 50க்கும் மேற்பட்டோரிடம் 4 லட்சத்திற்கு மேல் பணம் பறித்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. புதுச்சேரியில் நடைபெற்ற மிஸ், மிஸ்டர் மற்றும் மிஸ்ஸஸ் puducherry ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் குடும்ப பெண்கள் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். புதுச்சேரி அரியூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் ஃபேஷன் போட்டியாளர் சங்கத்தின் சார்பாக மிஸ், மிஸ்டர் மற்றும் மிஸ்ஸஸ் puducherry பட்டத்திற்கான ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் குடும்ப பெண்கள் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகளை அணிந்து விதவிதமாக ஸ்டைலில் ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். இறுதிச் சுற்றில் வசுந்தரா என்ற மாணவி மிஸ் puducherry பட்டத்தையும் மிஸ்டர் puducherry பட்டத்தை குணசங்கர் என்ற மாணவனும் பெற்றார். மேலும் ஃபேஷன் ஷோவில் பங்கேற்ற மாணவர்களுக்கு நடைபயிற்சி, சீர்படுத்தும் முறை, தோரணையின் வழி, தோல் பராமரிப்பு உள்ளிட்ட பயிற்சிகள் வழங்கப்பட்டது.
காரைக்கால் கடற்கரையில் காதல் ஜோடியிடம் காவலர் பணம் கேட்டு மிரட்டிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. காரைக்கால் மாவட்ட கடற்கரைக்கு தினசரி ஏராளமான காதல் ஜோடிகள் வருகின்றனர். அவர்களை போலீசார் மிரட்டி பணம், நகைகளை பறிப்பதாக புகார் எழுந்துள்ளது. சில போலீசார் காதல் ஜோடிகளின் மொபைல் போன்றவற்றை பறிமுதல் செய்து வைத்துக் கொண்டு பெற்றோர்களிடம் தெரிவிப்பதாக மிரட்டுவதாக காதலர்கள் புகார் கூறுகின்றனர். இதனிடையே கடலோர காவல்படை போலீசார் ஒருவர் கடற்கரைக்கு வந்த காதல் ஜோடியை அழைத்து பணம் கேட்டு மிரட்டியதுடன் காதலனுடன் வந்த பெண்ணிடம் தவறாக பேசியுள்ளார். இதனை அறிந்த அங்கிருந்த பொதுமக்கள் அந்த போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் குறித்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இச்சம்பவம் காரைக்காலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எவ்வளவு காசு கொடுத்தீங்க? காசு கொடுக்கலையா? கேட்டாங்களா? அதுக்கு தான் வச்சிருக்கீங்களா? வீடியோ எடுத்துக்க, வீடியோ எடுத்துக்க.
தம்பி, இதெல்லாம் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு
வீடியோ எடுத்துக்க. எவ்வளவு காசு கேட்டாங்களா? 2500 கேட்டாங்களா? வீடியோ
ஏய், 5000 கேட்டாங்களா? யார் தேவையில்லாத வேலை? ஏய், ஏன் பயப்படுற? இங்க வா, வா இங்க. ஏ பயப்படாதான். எவ்வளோ கேட்டா?
தண்ணி பாட்டில் வாங்கிட்டு சொன்னாங்களா?
தண்ணி பாட்டில் வாங்க சொன்னாங்களா?
தண்ணி பாட்டில் வாங்கிட்டு சொன்னாங்களா?
ஆ.
தண்ணி பாட்டில் வாங்கிட்டு சொன்னாங்களா? தனியா பேசுனாங்களா பாப்பா?
பாப்பா, உன்னை தனியாக பேசுனாங்களா? உன்கிட்ட தனியாக பேசுனாங்களா தண்ணி பாட்டில் வாங்க சொல்லி? என்ன போடானா?
வீடியோ எடுத்துக்கடா.
என்னது? யாரு போற? யாரு போற? யாரு காசு வாங்க?
ஸ்கிரீன்ஷாட் என்கிட்ட இருக்கு. 3000 நீ பேரண்ட்ஸ் சேர்ந்து வந்து சொல்லிட்டேன். அந்த பொண்ணு மருந்து குடிக்கணும்னு சொல்லி அந்த பொண்ணு என்ன பேசுனீங்க? அந்த பொண்ணு நீங்க என்ன பேசுனீங்க?
அந்த பொண்ணு மருந்து குடிக்கணும்னு சொல்லிட்டு வா, இங்க வா நீ.
ஏன் தப்பா பேசுனீங்க? எதுக்கு தப்பா பேசுனீங்க? போடா, எதுக்கு தப்பா? ஏய் தம்பி,
தம்பி தம்பி, நீ போவா, இங்க வா.
2000 எதுக்கு சார் அவங்ககிட்ட காசு கேட்டீங்க? என்ன சார் தம்பி, நீ வாடா, ஏன் பயந்து போறான்னு வாடா.
நீ ஏன்டா பயப்படுறா?
காசு கேட்டாங்களா? உண்மைதானே? காசு கேட்ட உண்மைதானே?
அந்த பொண்ணெல்லாம் கேட்க மாட்டோம், நீ விடு.
பாப்பா, நீ அங்க போ பாப்பா.
உன்கிட்ட காசு வாங்கிட்டாங்களா?
காசு கேட்டாங்களா? காசு கேட்டாங்க, நீ கேட்கணும்.
காசு கேட்டாங்களா? சொல்லு.
ஏன்டா பயப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்க?
வீடியோ எடு, வீடியோ எடு, காசு எடு.
பேரண்ட்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்க. எதுக்கு காசு கேட்டா எதுக்கு சொல்றீங்க? பேசி
எடுக்கிறான் எடுக்கிறான். அவன் என்னை எங்கிற அவன் என்னை போக சொல்லிட்டு ஆளை தப்பா சாலெல்லாம் எடுத்து விட்டு பேசணும். அவன் பண்ண.
புதுச்சேரியில் பெண் உட்பட இருவரிடம் 12,88,000 ரூபாய் மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயமாலினி. இவரை மொபைல் மூலம் தொடர்பு கொண்ட நபர் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலம் அதிகம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். அதை நம்பி அவர் தனது வங்கி கணக்கில் இருந்து 6,88,000 ரூபாயை அந்த நபருக்கு அனுப்பி ஏமாந்தார். மேலும் பத்துக்கணு பகுதியைச் சேர்ந்த மன்னார் என்பவர் தொடர்பு கொண்ட நபர் தனியார் நிறுவனம் மூலம் குறைந்த வட்டிக்கு பணம் தருவதாக கூறினார். அதை நம்பி அந்த நிறுவனத்தில் லோனுக்காக ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்திருந்தார். பின்னர் அந்த நபர் லோனுக்காக செயலாக்க கட்டணம் தர வேண்டும் என கூறினார். அதை நம்பி அவர் 6 லட்சம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். இது குறித்து இரண்டு பேரும் கொடுத்த புகார்களின் அடிப்படையில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் தற்காலிக ஆளுநர் மாளிகையில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு செய்தார். புதுச்சேரி பாரதி பூங்கா எதிரில் ஆளுநர் மாளிகை உள்ளது. சுமார் 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆளுநர் மாளிகையின் கட்டிடத்தின் உறுதித்தன்மை இழந்ததன் காரணமாக ஆளுநர் மாளிகை தற்காலிகமாக கடற்கரை சாலையில் உள்ள பழைய சாராய ஆலையில் புதியதாக கட்டப்பட்டுள்ள இடத்தில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. மேலும் ஆளுநர் தங்குமிடம், அலுவலகம் உள்ளிட்ட கட்டுமான பணிகளின் இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வழக்கமாக நாள்தோறும் டென்னிஸ் விளையாடும் பழக்கம் கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி டென்னிஸ் விளையாடிய பின்னர் டி-ஷர்ட் மற்றும் ஷார்ட்ஸ் அணிந்தபடி தற்காலிக ஆளுநர் மாளிகையில் நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு செய்தார். மேலும் பணிகளை விரைந்து முடிக்கவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். பணிகள் முடிவடையும் நிலையில் விரைவில் ஆளுநர் மாளிகை கடற்கரை சாலையில் உள்ள பழைய சாராய ஆலையில் இடமாற்றம் செய்யப்பட உள்ளது. மேலும் சீதளமடைந்த ஆளுநர் மாளிகை 14 கோடி ரூபாய் செலவில் பழமை மாறாமல் சீரமைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் கடந்த 2020-21 மின் இழப்பு 23 கோடியாக இருந்த நிலையில் தற்போது ஆளும் அரசின் கட்சி காலமான 2022-23 131 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதால் இதனை சரி செய்ய வேண்டுமென்றால் மின்துறையை தனியாரிடம் கொடுத்தால்தான் வியாபார ரீதியாக நிர்வாகம் செய்து நஷ்டத்தை குறைக்க முடியும் என்று மத்திய இணையமைச்சர் கூறியுள்ளதால் புதுச்சேரியில் மின்துறையை தனியார் மயமாக்கும் நிலைப்பாட்டில் இருந்து பாஜக அரசு மாறவில்லை என MP Vaithilingam தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சட்டப்பேரவையில் உள்ள அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் கட்சித் தலைவர் MP Vaithilingam, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக வன்முறையை தூண்டும் வகையில் பேசிய பாஜகவை சேர்ந்த தர்வீந்தர் சிங் மார்வா, ரயில்வே இணையமைச்சர் ரவ்நீதி சிங் பிட்டு, உத்தரப்பிரதேச மாநில அமைச்சர் ரகுராஜ் சிங், பாஜக கூட்டணியை சேர்ந்த ஷிண்டே சிவசேனா கட்சி எம்எல்ஏ கெய்வாட் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று புதுச்சேரியில் மட்டும் 16 காவல் நிலையங்களில் புகார் அளித்துள்ளோம். இது தொடர்பாக காவல்துறை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டவர், கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அவசர நிலை பற்றி பேசும்போது புதுச்சேரியில் மின்துறை லாபகரமாக இயங்குகிறது, எனவே தனியார் மயமாக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தினேன். அதற்கு மத்திய மின்துறை இணையமைச்சர் ஸ்ரீபத் நாயக் பதில் அளித்துள்ளார். அதில் புதுச்சேரியில் 17.49% மின் இழப்பு ஏற்படுவதாகவும், தேசிய அளவில் மின் இழப்பு சராசரியாக 15.37% தான் உள்ளது. தேசிய சராசரியை விட புதுவையில் மின் இழப்பு அதிகமாக உள்ளது. இந்திய நாட்டில் 97.27% மின் கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது. ஆனால் புதுச்சேரியில் 92.59% தான் மின் கட்டணம் வசூல் செய்கிறார்கள் எனவும், புதுச்சேரியில் கடந்த 2020-21 மின் இழப்பு 23 கோடியாக இருந்தது. ஆனால் 2022-23 131 கோடியாக மின் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இதை சரி செய்ய வேண்டுமென்றால் மின்துறையை தனியாரிடம் கொடுத்தால்தான் வியாபார ரீதியாக நிர்வாகம் செய்து நஷ்டத்தை குறைக்க முடியும் என்று கூறினார். இதன் மூலம் அவர்களது நிலைப்பாட்டில் இருந்து மாறவில்லை என்பதுதான் உண்மை. புதுச்சேரியில் உள்ள முதலமைச்சரும் சபாநாயகரும் மின்துறையை தனியாரிடம் ஒப்படைக்க மாட்டோம் என கூறியுள்ளனர். மின்துறை அமைச்சரான நமச்சிவாயம் எவ்வித எதிர்ப்பும் காட்டாமல் மின்துறையை தனியார் மயமாக்க முனைப்பாக இருக்கிறார். புதுச்சேரிக்கு நாளை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வருகிறார். அவரை முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்து மின்துறையை தனியாரிடம் ஒப்படைக்க மாட்டோம் என்ற வாக்குறுதியை அளிக்கும் வகையில் அழுத்தம் தர வேண்டும். அதில் மின்துறையை தனியார் மயமாக்க மாட்டோம் என நிதியமைச்சர் அறிவிக்க வேண்டும் என MP Vaithilingam தெரிவித்துள்ளார். அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் மற்றும் இந்திய குடியரசு மக்கள் பேரவை மற்றும் அக்ஷய் மெடிக்கல்ஸ் ஆகியவை இணைந்து நடத்திய மருத்துவ முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று பயனடைந்தனர். அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் மற்றும் இந்திய குடியரசு மக்கள் பேரவை மற்றும் அக்ஷய் மெடிக்கல்ஸ் ஆகியவை இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம் கருவடிக்குப்பம் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் டாக்டர் வினோத், டாக்டர் நித்யா, ராஜேஸ்வரி, பிரவீன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் முகாமில் சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, பாத எரிச்சல், ஹீமோகுளோபின் அளவு ஆகியவை இலவசமாக பரிசோதனை செய்யப்பட்டது. மேலும் தோல் நோய் சம்பந்தமான சிகிச்சை மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டு மருந்துகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீனிவாசன், பிரேம் கணேஷ், தியாகராஜன், ராகவேந்திரர், வேல் பிரபாகரன் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
நகத்தை சுத்தி கடிக்கலாம். சரி, ஓகே. வேற கால் நகத்துக்கு எது நல்லா இருக்கா? எந்த நகம் ரொம்ப வலிக்குது உங்களுக்கு?
அரிக்குதுமா, அரிக்குதா இருக்கு. தண்ணியில் அதிகமாக கை வைப்பீங்களா? நான் ஒரு மாத்திரை மாதிரி எழுதி தரேன், அதை ஒரு வாரத்துக்கு போடுங்க.
சம்பத் எவன் போனாலும் இப்படி தான் இருப்பான். எல்லாரையும் மறைச்சுனே தான் இருப்பான், டிஸ்டர்ப் பண்ணே இருப்பான்.
கலை அறிவியல் படிப்புகளுக்கு 4ஆம் கட்ட கலந்தாய்வுக்கான கவுன்சிலிங் முன்னுரிமை மாணவர்களின் வரைவு பட்டியலை சென்டாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டில் காலியாக உள்ள கலை அறிவியல் படிப்புகளுக்கு இதுவரை சென்டாக் 3 கட்ட கலந்தாய்வு நடத்தி இடங்களை நிரப்பியுள்ளது. அடுத்து 4ஆம் கட்ட கலந்தாய்வு நடத்த பிடெக் தவிர்த்த கலை அறிவியல் படிப்புகளுக்கு கடந்த 19ஆம் தேதி வரை கவுன்சிலிங் முன்னுரிமை கொடுக்க கால அவகாசம் நீடிக்கப்பட்டது. இந்த நிலையில் கலை அறிவியல் படிப்புகளுக்கு 4ஆம் கட்ட கலந்தாய்வுக்கான கவுன்சிலிங் முன்னுரிமை மாணவர்களின் வரைவு பட்டியலை சென்டாக் நிர்வாகம் நேற்று வெளியிட்டுள்ளது. புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியத்தில் கோதாவரி ஆற்றில் ONGC குழாயிலிருந்து கேஸ் மற்றும் எண்ணெய் கசிவு ஏற்படுவதாக ஏனாம் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவை ஒட்டியுள்ள கோதாவரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் ஏனாம் ஒட்டியுள்ள வங்கக்கடல் நடுவில் இருந்து ONGC சார்பில் கேஸ் எடுக்கும் பணி கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. இதற்கான குழாய்கள் கோதாவரி ஆற்றில் இருந்து கடலுக்குள் செல்கிறது. இந்த குழாய்களில் இருந்து எண்ணெய் மற்றும் கேஸ் வெளியே வருகிறது. இதனை ஏனாம் வட்டார காங்கிரஸ் தலைவர் தினேஷ் வீடியோ ஆதாரத்துடன் அரசுக்கு புகாராக தெரிவித்துள்ளார். இதில் 2 நாட்களுக்கு மேலாக குழாயிலிருந்து கேஸ் மற்றும் எண்ணெய் வெளியேறி வருகிறது. இதனால் கோதாவரி ஆறு மற்றும் கடற்பகுதியில் கருப்பு எடை படலம் படிந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் இதனால் கடல் வளம் பாதிக்கப்படுவதுடன் காற்று மாசும் ஏற்பட்டுள்ளது என குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக ஏனாம் மண்டல நிர்வாக அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டதற்கு 2 தினங்களுக்கு முன்பே குழாயில் பழுது நீக்கும் பணி நடைபெறும் என முன் தகவல் அளிக்கப்பட்டதாக தெரிவித்தனர். இருப்பினும் கோதாவரி ஆற்றில் ONGCயின் கேஸ் மற்றும் எண்ணெய் கசிவால் ஏனாம் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். புதுச்சேரி கவிஞர் தமிழ் ஒலி கல்வி வட்டம் சார்பில் தமிழ் ஒலி நூற்றாண்டு விழா மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. மொழியியல் பண்பாடு ஆராய்ச்சி நிறுவன கருத்தரங்க கூடத்தில் கவிஞர் தமிழ் ஒலி கல்வி வட்டம் சார்பில் தமிழ் ஒலி நூற்றாண்டு விழா நடைபெற்றது. அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டு இயக்க தலைவர் செல்வம் வரவேற்றார். தமிழ் ஒலி நூற்றாண்டு விழா குழு தலைவர் இளங்கோ தலைமை தாங்கினார். ஆதி திராவிடர் அரசு ஊழியர்களின் சங்க தலைவர் மேகராஜ் முன்னிலை வகித்தார். வழக்கறிஞர் லெனின் துரை, ஈரம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரன் நோக்க உரையாற்றினார். கலை பண்பாட்டுத்துறை இயக்குனர் கலியபெருமாள், குப்பம் அஞ்சுமன் செயலாளர் லியாகத் அலி கலந்துரையாடினார். பேராசிரியர் பஞ்சாங்கம் மக்கள் கவிஞர் தமிழொழி என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். ஒருங்கிணைப்பாளர் ஜானி நன்றி கூறினார். புதுச்சேரியில் கடல் மற்றும் ஆறுகளில் மருத்துவ கழிவு கலப்பதால் பல்வேறு நோய்கள் மீனவர்களுக்கு ஏற்படுவதாக உள்நாட்டு மீனவர்கள் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் உள்நாட்டு மீனவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பு கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்குனர் நிறுவனர் ராஜா தலைமையில் அவரது அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சங்கராபரணி ஆற்றில் இருந்து பிரிந்து வருகின்ற அரியாங்குப்பம் கிளையாறு, முருங்காப்பாக்கம், அரிக்கன்மேடு, தேங்காய்த்திட்டு பகுதி முழுவதும் நீரால் சூழ்ந்து இருக்கின்ற இந்த பழம்பெரும் ஆற்றின் பெரும்பகுதி ஆக்கிரமிப்பிற்கு உள்ளாகி ஆறு தற்போது வாய்க்கால்களாக பயணிக்கின்றது. திருக்காஞ்சியிலிருந்து முருங்கப்பாக்கம் வரை ஆற்றையே காணவில்லை. கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு பரந்து விரிந்த கடல் நீர் போன்று தூய்மையான நீரை கொண்டு மீன், இறா, நண்டு, மட்டிகள், ஆளி இவைகளுக்கு பேர் போன ஒரு ஆற்று பகுதி இதுவாகும். ஆனால் இன்று புதுச்சேரியில் இயங்குகின்ற மருத்துவமனை மருத்துவ கழிவுகள், தொழிற்சாலைகளின் கழிவுகள், சுற்றுப்புற நகர பகுதிகளில் இருக்கின்ற அனைத்து மக்கள் பயன்படுத்துகின்ற கழிவு நீர்கள் என அனைத்தும் அரியாங்குப்பம் தேங்காய்த்திட்டு பகுதியில் உள்ள ஆற்றிலேயே வாய்க்கால்களின் இணைப்புகளின் வழியாக கலக்கப்படுகின்றன. ஆற்று பகுதியை கடக்கும் போது கொடூரமான துர்நாற்றம் வீசுகிறது. மேலும் மீனவர்கள் வலைகளில் காலக்கெடு முடிந்த மருந்துகள், மாத்திரைகள், ஊசிகள், நெகிழி கழிவுகள் ஒவ்வொரு வலையிலும் கொத்து கொத்தாக வருவதை காணலாம். இதுவரை சுற்றுச்சூழல் நீர்நிலை பாதுகாப்புத்துறை அரியாங்குப்பம் ஆற்றின் நீரின் தன்மையை பரிசோதித்து மீன்பிடி வாழ்வாதாரத்தையே நம்பி இருக்கின்ற மக்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியை எடுத்ததாக தெரியவில்லை. ஆற்றை சுற்றி வசிக்கின்ற பொதுமக்களும் பள்ளி கல்வி நிலையங்களில் படிக்கின்ற மாணவ செல்வங்களும் இந்த தண்ணீரில் இருந்து காற்றின் மூலமாக பரவுகின்ற நுண்கிருமிகளால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் வரை ஆளும் அரசு கண்டுகொள்ளப் போவதில்லை. மத்திய மாநில அரசு உண்மையாகவே மக்களுக்காக இயங்குவதாக இருந்தால் ஆற்றின் கொள்ளளவு, நீளம், அகலத்தை அளவு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி சகதி குப்பைகளை தூர்வாரி கழிவுநீர் வாய்க்கால்களை ஆற்றில் கலக்காமல் வெளிப்பகுதியிலேயே கொண்டு சென்று சுத்திகரிப்பு செய்து நேரடியாக கடலில் கலக்க வேண்டும். அரியாங்குப்பம் ஆற்றில் பயணிக்கின்ற மீனவ மக்கள் அனைவரையும் மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும். அரியாங்குப்பம் ஆற்றின் நீரின் தரத்தை ஆய்வு செய்ய வேண்டும். ஆற்று பகுதியை சுற்றி வசிக்கின்ற மக்களின் உடல்நிலையை சுகாதாரத்துறை ஆய்வு செய்ய வேண்டும். அரசு அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்ய தவறினால் உச்ச நீதிமன்றத்தை நாடுவோம் என தெரிவித்தனர்.
யெகோவாவின் சாட்சிகளின் வருடாந்திர மாநாடு புதுச்சேரி முதலியார்பேட்டையில் உள்ள சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் வெள்ளிக்கிழமை தொடங்கி இன்று நிறைவடைந்தது. நேற்றைய நிகழ்ச்சியில் 1520 பேர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நல்ல செய்தியை அறிவியுங்கள் மாநாட்டின் முதல் நாள் நிகழ்ச்சி நாம் எதிர்பார்ப்பதில் நியாயமாக இருக்க வேண்டியதின் அவசியத்தை எடுத்துரைத்தது. நமது சுமைகளை எப்படி பகிர்ந்து கொள்வது, நமது அன்றாட வாழ்க்கைக்காக எப்படி கடினமாக உழைக்க வேண்டும் மற்றும் திருப்தியாக இருப்பதன் முக்கியத்துவம், குடும்பங்கள் உணவு நேரத்தில் எப்படி அர்த்தமுள்ள உரையாடலை கொண்டிருக்கலாம் போன்ற விஷயங்கள் அனைவர் மனதிலும் தொட்டது. மாநாட்டின் சிறப்பம்சமான பைபிள் நாடகம் பாகம் 1 மூலம் இயேசுவின் பிறப்பு மற்றும் ஆரம்பகால வாழ்க்கையை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்கள் அநேகருடைய மனதில் நீங்கா இடம்பெற்றது. இன்றைய நிகழ்ச்சியில் முக்கியமாக நாம் ஏன் கெட்ட செய்திகளை கேட்டு பயப்படுவதில்லை என்றும் எப்படி நல்ல செய்தியை இறுக பிடித்து கொள்வதில் நாம் பயனடைகிறோம் என்றும் சிறப்பித்து காட்டப்பட்டது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள வேளாண் மற்றும் தோட்டக்கலை மருந்தியல் துறை மற்றும் இயன்முறை மருத்துவத்துறை கல்லூரிகளின் இளநிலை அறிவியல் படிப்பிற்கான முதலாம் ஆண்டு துவக்க விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள வேளாண் மற்றும் தோட்டக்கலை மருந்தியல் துறை மற்றும் இயன்முறை மருத்துவத்துறை கல்லூரிகளின் இளநிலை அறிவியல் பட்ட படிப்பிற்கான முதலாம் ஆண்டு துவக்க விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் ஸ்ரீ தனசேகரன் தலைமை தாங்கினர். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் மற்றும் பொருளாளர் பொறியாளர் ராஜராஜன் தனசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாச்சலபதி வாழ்த்துரை வழங்கி பேசுகையில் கல்லூரியின் சமீபத்திய சாதனைகள், உள்கட்டமைப்பு வசதிகள், மாணவர் திறன் வளர்ச்சி சார்ந்த நவீன ஆய்வகங்கள் மற்றும் தொழில் வாய்ப்புகளுக்கான ஆதரவுகள் குறித்து விரிவாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக இக்கல்லூரியின் தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் ஜெயக்குமார், ஆராய்ச்சித்துறை முதல்வர் வேல்முருகன், முதல்வர் வேலை வாய்ப்புத்துறை கைலாசம், கல்லூரியின் புல முதல்வர்கள் முனைவர் அன்புமலர் மற்றும் முனைவர் அறிவழகர், முதல்வர் கட்டிடக்கலைத்துறை மனோகரன், கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் முத்துலட்சுமி மற்றும் மணக்குள விநாயகர் பள்ளியின் முதல்வர் அனிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் வேளாண் கல்லூரி முதல்வர் முனைவர் முகமது யாசின், மருந்தியல் துறை முதல்வர் முனைவர் தனலட்சுமி மற்றும் இயன்முறை மருத்துவத்துறை முதல்வர் விவேக் ஆகியோர் பேசுகையில் தங்கள் துறை சார்ந்த சிறப்பம்சங்களை மிக சிறப்பாக எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் புல முதல்வர் முனைவர் அறிவழகர் நன்றியுரையாற்றினார். இந்நிகழ்வில் சுமார் 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி சக்தி நகர் பகுதியில் இலவச அக்குபஞ்சர் மருத்துவ சிகிச்சை முகாமை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் துவக்கி வைத்தார். நெல்லித்தோப்பு தொகுதி சக்தி நகர் சந்துமுத்து மாரியம்மன் ஆலய வளாகத்தில் மருத்துவர் செந்தில் தலைமையில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், ஓம் சக்தி சேகர் ஆகியோர் இணைந்து மருத்துவ முகாமை துவக்கி வைத்து இலவச மருத்துவ அட்டைகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் கலைமாமணி நெல்லை ராஜன், சித்தா கணேசன், ஆசாரி ரமேஷ், முனிரத்தினம், ஆசாரி கணேசன், அருள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காதல் ஜோடியை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற போலீசார், பொதுமக்கள் வாக்குவாதம். ஆன்லைனில் பகுதி நேர வேலை, பெண் உட்பட இருவரை ஏமாற்றி 12 லட்சம் ரூபாய் மோசடி. புதுச்சேரியில் நடைபெற்ற Miss and Mister fashion show ஒய்யாரமாக நடந்து வந்து அசத்திய கல்லூரி மாணவ மாணவியர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.